இந்த உலகிலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அழகான சட்ட தொகுப்பு அவசியமானது. இதனைத்தான் அரசியல் என்று சொல்லுகின்றோம். ஒவ்வொரு மனிதனும் முழுமையான சுதந்திரத்தோடு அதே போன்று அவனுக்கு அவசியமான நல்ல விடயங்களை தரக்கூடியதாக மனிதர்களையும் மனிதர் வாழக்கூடிய நிலங்களையும் நிர்வகிக்கக்கூடிய அழகான ஒரு சட்டத்திட்ட கோவை அவசியமானது. இந்த சட்டங்களை வழங்குவது யார்? மிகச்சிறந்த சட்டத்தை யாரால் வழங்க முடியும்? மிகப்பெரிய கைசேதமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பூமியின் முதல் மனிதன் முஸ்லிமாக அல்லாஹினால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நபியாக இருந்தார்கள். அந்த நபியுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலேயே தன்னுடைய தவறை உணராமல் சகோதரனுடைய அல்லாஹுக்காக வழங்கிய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, எனது குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று அந்த அடுத்த மனிதன் தன்னுடைய தவறு பற்றி சீர்திருத்துவதற்கு பதிலாக தன்னுடைய நல்ல சகோதரரை பொறாமையின் காரணமாக கொன்று விடுகின்றார். இது நபியுடைய பிள்ளைகள் செய்த வேலை. இருவர் முஸ்லிம்களாக இருந்து ஒரு நல்ல முஸ்லிமை மற்றொரு முஸ்லிம் தான் கொடுத்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதன் காரணமாக இந்த முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமை கொலை செய்து விடுகின்றார். உலகிலே நடந்த முதல் கொலை, கொல்லப்பட்ட தன்னுடைய சகோதரனை எவ்வாறு அடக்கம் செய்வது கூட இந்த நபருக்கு தெரியவில்லை. ஒரு காகம் தன்னுடைய சக காகம் மரணித்த போது, செத்துவிட்ட போது குழியை தோண்டி அதனை புதைக்கின்றது. அதனை பார்த்ததன் பிறகுதான் இவருக்கு ஞானம் வருகின்றது, இறந்த மனிதனை இப்படித்தான் அடக்க வேண்டும் என்று. எப்படியோ முதல் மனிதன் இந்த பூமியிலே முஸ்லிமாக இருந்தும் ஒரு முஸ்லிமில் இருந்து மனித இனம் பல்கி பரவியும் கூட உலகிலே முஸ்லிம்களிடம் ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருப்பதாக கணிப்பீடு சொல்லுகின்றது, நடைமுறையிலே பார்க்கின்றோம். ஆனால் இந்த பூமிக்கு பொருத்தமான சட்டத்திட்டங்கள் இதுதான். அது இந்த பூமிக்கு மேலே இருந்து வானத்திலிருந்து இறக்கப்பட்டது. இது வெறும் சட்டமாக இல்லை, இதோ நாம் பின்பற்றுகின்றோம், அதன் நல்ல விளைவுகளை பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லும் அளவிற்கு உலகிலே பூமியின் ஒரு அங்குலம் கூட கிடையாது, ஒரு ஆட்சியாளர் கூட கிடையாது.
அதே நேரத்தில் இன்று உலகிலே மிக பெரும்பாலான நாடுகளிலே கடைபிடிக்கப்படுகின்ற அரசியல் முறைமை ஜனநாயகம் என்ற முறைமை. இந்த ஜனநாயகத்துக்கு மத்தியிலே நாம் வாழுகின்ற நாட்டிலும் அந்த முறைதான் காணப்படுகின்றது. இன்றைய காலத்தில் அதிகமான குரல்கள் அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட சட்டம், வேத நூல், முக்கியமாக அல் குர்ஆன், அதனைத்தான் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். மனிதனை நிர்வகிப்பதற்கு இந்த அல் குர்ஆனுடைய சட்டங்கள் பொருத்தமானதல்ல. மனிதர்களுக்கு மத்தியிலே விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வார்த்தைகள், சட்டத்திட்டங்கள் அல் குர்ஆனில் இருக்கின்றது என்றெல்லாம் பல திசையிலிருந்து குரல்கள் எழுகின்றன. இவற்றிற்கு சரியான தெளிவை கொடுப்பது யார்? வெறும் வார்த்தையிலே தெளிவை கொடுத்து விட்டால் போதுமானதா என்றால், இத்தனை நாடுகள் கலிமா சொல்லுகின்ற மனிதர்களால் ஆட்சி செய்யப்படுகின்றது என்றாலும் நடைமுறையிலே படைத்தவனுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சமூகம் இல்லாததன் காரணமாக குர்ஆன் பொருத்தமற்ற சட்டங்களை சொல்லியிருந்தால் இந்த இஸ்லாமிய நாடு இப்படி இருக்க முடியாது என்று ஒரு நடை நடைமுறை பதிலை வழங்குவதற்கு எந்த ஒரு நாடும் இல்லாத ஒரு கைசேதமான நிலைமையிலே நாம் இருக்கின்றோம். இப்போது கண்ணியமிக்க அல்லாஹ் இந்த அல் குர்ஆனை பற்றி என்ன சொல்லுகின்றான்? பதினோராவது அத்தியாயத்தின் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது வசனங்கள். அலிஃப் லாம் ரா. கிதாபுன் உஹ்கிமத் ஆயாத்து. இந்த வேதம் அல் குர்ஆன், இதனுடைய ஒவ்வொரு வசனமும் தீர்க்கமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. முழுமையான ஞானத்தை கொண்டு அது ஆக்கப்பட்டிருக்கின்றது. சும்ம ஃபுஸ்ஸிலத் மின்லதுன் ஹகீமின் ஹபீர். அதன் பிறகு அது மிகவும் ஞானமுடைய யாவற்றையும் அறிந்தவனிடமிருந்து அதற்குரிய விளக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் சுன்னா. எனவே அல் குர்ஆன் என்பது அதனுடைய ஒவ்வொரு வசனமும் தீர்க்கமாக, அதிலே எந்தவித குறையும் இல்லாமல் மிகச் சிறந்த வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு வழங்கப்பட்ட விளக்கமும் அதிகமானவர்கள் பிழையாக விளங்கியிருப்பது போன்று மனிதர்களால் உருவாக்கப்பட்ட விளக்கங்கள் அல்ல. ஞானமிக்கவன், அனைத்து செய்திகளையும் அறிந்த அந்த மனிதர்களை படைத்தவன், மனிதர்கள் வாழும் பூமியை படைத்தவன், படைப்பினங்கள் அத்தனையையும் படைத்த படைப்பினத்திற்கு ஒரு வழிகாட்டலை கொடுப்பதற்கு முழு தகுதியும் உடைய அந்த அல்லாஹ்விடமிருந்து இதற்குரிய விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லா தஅபுது இல்லல்லாஹ், எனவே நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இபாதத் செய்யாதீர்கள். இபாதத் என்று சொன்ன உடனேயே அனைவருக்கும் நினைவில் வருவது ஒரு மஸ்ஜிதுக்கு உள்ளே இருந்து கொண்டு தொழுவதும் தஸ்பீ செய்வது, இப்படியான காரணங்கள் விடயங்கள் தான் ஞாபகத்திலே வருவது, அல்லது நோன்பு நினைவிலே வரும். இத்தோடு இவர்களுடைய இபாதத் முடிந்துவிடும். நன்றாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே அல்லாஹ் தன்னுடைய வேதத்தின் ஒவ்வொரு வசனத்தை பற்றியும் ஞானமிக்கவனால் அது வழங்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு அதன் ஒவ்வொரு சட்ட திட்டங்களுக்கும் நீங்கள் அடிபணிய வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையிலே அதன் அடுத்ததாக சொல்லுகின்றான், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் அடிபணியக்கூடாது. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னனி லக்கும் மின்ஹு நதீரும் வ பஷீர். அத்தோடு நான் அந்த படைத்தவன் சார்பாக அவன் புறத்திலிருந்து எச்சரிக்கக்கூடிய ஒருவனாகவும் இருக்கின்றேன், நன்மாராயம் சொல்லக்கூடிய ஒருவனாகவும் இருக்கின்றேன். எனவே நீங்கள் உங்களுடைய ரப்பிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். பிறகு நீங்கள் அல்லாஹ்வின் பால் திரும்பி வந்து விடுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் யுமத்திஉக்கும் மத்தாஅன் ஹசனா இலா அஜலிம் முசம்மா, ஏற்கனவே செய்த குற்றங்களுக்கு படைத்தவனிடம் மன்னிப்பு வேண்டி அதன் பிறகு முற்றாக நீங்கள் அல்லாஹ்வின் பால் திரும்பி விடுவீர்கள் என்றால், எல்லா விடயங்களிலும் அவன் சொல்வதை ஏற்று அடிபணிந்து நடந்தால், தொழுகை நோன்பு மட்டுமல்ல, மனிதர்களை நிர்வகிக்க தேவைப்பட்ட அந்த சட்ட திட்டங்கள் படைத்தவனிடமிருந்து எடுத்து நீங்கள் நடந்தால், நீங்கள் செய்த தவறுகளுக்கு, கடந்த கால தவறுகளுக்கு அவனிடம் பாவனி பாவமன்னிப்பு கேட்டு இப்போது நீங்கள் அல்லாஹ்வின்பால் முற்றிலும் திரும்பி விடுவீர்கள் என்றால், அவனுடைய சட்ட திட்டங்களுக்கு அடிபணிந்து விடுவீர்கள் என்றால், குறிப்பிட்ட ஒரு காலம் வரும் வரைக்கும், அதாவது உங்களுடைய வாழ்வு முடிவடையும் வரைக்கும் உங்களுக்கு நல்லவற்றை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவான்.
அதில் ஒன்றுதான் இந்த பூமியிலே நீங்கள் மகிழ்ச்சியாக, நீங்கள் விரும்பாத விடயங்கள் நிகழாத ஒரு சுவன பூமி என்று சொல்வார்கள். ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வை வாழ்வதற்குரிய ஒழுங்கமைப்பு உங்களுக்கு தேவை என்றால், அதில் நீங்கள் படைத்தவனுடைய வழிகாட்டலிலே நீங்கள் செல்லுவீர்கள் என்றால் இந்த பூமி மகிழ்ச்சிகரமானதாக, எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு பூமியாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, வயுத்தி குல்லதி ஃபதுலின் ஃபதுலா, என்னதான் இருந்தாலும் மனிதர்களிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய மேலதிக அறிவு, திறமைகள், இப்படியான விடயங்களின் அடிப்படையில் ஒரு மனிதரை மற்றொரு மனிதரை விட அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கின்றான். உதாரணமாக அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று அவனை அடிபணிந்து நடக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹுடைய சட்டத்தை புறக்கணிக்கின்ற ஒரு மனிதனை விட உயர் அந்தஸ்து இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியிலே படைத்தவனுடைய தீனை பற்றிய அறிவை தேடி கற்று ஒரு ஆலிமாக இருந்தால் அவர்களுக்கு தனி அந்தஸ்து கொடுப்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களில் ஏனைய விடயங்களிலே அல்லாஹுக்கு அடிபணிவது போன்று முற்றாக நீங்கள் அல்லாஹுக்கு அடிபணிந்து இபாதத் செய்து நீங்கள் வாழ்ந்தால், கடந்த காலத்திலே செய்த தவறுகளுக்காக அவனிடம் நீங்கள் மன்னிப்பு கோரினால், இனிமேல் அந்த படைத்தவனுடைய வழிகாட்டலிலே நடப்பதாக அதன்பால் நீங்கள் திரும்பிவிட்டால் உங்களுடைய இவ்வுலக வாழ்விலே நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை வாழலாம். மரணம் வரும் வரைக்கும் சோதனைக்காக அனுப்பப்பட்ட இந்த உலக உலக கூடத்திலே ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை வாழலாம். உங்களிலே மனிதர்களுக்கு மத்தியில் இப்படி மேலதிக திறமைகள் அல்லாஹுடைய அருட்கொடைகளை கொண்டு யாருக்கெல்லாம் உயர்வு இருக்கின்றதோ அவர்களுக்கும் உயர்வை வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே மனிதனை படைத்த, அவன் வாழுகின்ற இந்த பூமியை படைத்த அந்த அல்லாஹ் மனிதனுக்கு இந்த பூமியிலே வாழுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டல், அதிலும் குறிப்பாக மனிதர்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வழிகாட்டலை வழங்க முடியும் என்றால், வழங்குவதற்குரிய உரிமை யாருக்கு இருக்கின்றதென்றால் அது படைத்த அந்த அல்லாஹுக்கு மட்டுமே உரியதாகும்.
அவன் வழங்கிய வழிகாட்டல் தான் அல் குர்ஆனும் அதற்கு அவனிடமிருந்து வழங்கப்பட்ட சுன்னா என்ற விளக்கமும் ஆகும். இது சாதாரண குர்ஆன் அல்ல, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல. மனிதனை படைத்த அல்லாஹ்விடம் மிக தீர்க்கமான முறையிலே மிகச் சரியான சட்டங்களை கொண்டு இந்த அல் குர்ஆன் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அல் குர்ஆனிலே பிழை காணுகின்ற அளவிற்கு, அதனை விமர்சனம் செய்யும் அளவிற்கு, அது குறைபாடுடையது என்று சொல்லும் அளவிற்கு அல் குர்ஆன் ஒருபோதும் இல்லை. இப்போது உலகிலே எந்த ஒரு நாட்டிலும் படைத்தவனுடைய வழிகாட்டலாகிய அல் குர்ஆனும் அந்த அல் குர்ஆனுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட விளக்க உரை சுன்னாவும் இந்த இரண்டு இந்த இரண்டை கொண்டும் ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சி இந்த உலகத்திலே கிடையாது. இந்த உலகத்திலே மிக பெரும்பாலும் ஜனநாயக ஆட்சி முறைமை ஆட்சி செய்கின்றது. யாரும் எதனையும் கதைக்கலாம் என்ற அடிப்படையிலே ஒவ்வொருவரும் நினைத்ததையெல்லாம் கதைக்கின்றார்கள். அதுவும் ஜனநாயக நாடுகளிலே ஜனநாயகத்தின் மூலம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற ஆக முக்கியமான உரிமைகள் மூன்று. அதிலே ஒரு உரிமை, ஒவ்வொரு மனிதனும் தான் விரும்புகின்ற மதத்தை அவன் பின்பற்றலாம். அதற்கு அவனுக்கு முழு சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த ஜனநாயகம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டையும் நாம் எடுத்து பார்த்தால், யாராக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் சிறுபான்மையினருடைய மத உரிமையை பறிப்பதை கண்கூடாக காணலாம். இது தனி ஒரு விடயம். குறைந்தபட்சம் இஸ்லாத்தை அல்லது அல் குர்ஆன் அல் குர்ஆனை விமர்சிக்கின்ற நிலையிலே இன்று நாம் வாழுகின்றோம். ஜனநாயகம்தான் பொறுத்தது, பொருத்தமானது, சிறந்தது என்ற குரலை நாம் கேட்கின்றோம். இந்த ஜனநாயக நாடுகளிலே நடக்கின்ற முக்கியமான மூன்று உதாரணங்களை சொல்ல விரும்புகின்றேன். இன்று அதிகமான நாடுகளிலே மனிதனுக்கு அவசியமில்லாத விதத்திலே ஆயுதங்கள் வைத்திருக்கின்ற உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவு என்ன நடக்கின்றதென்றால், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அந்த அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதரை தன்னுடைய தூதராக தேர்ந்தெடுத்தான். அந்த தூதருக்கு முன்னால் நாம் சொன்னது போன்று குர்ஆனின் விளக்க உரை எனப்படக்கூடிய சுன்னா என்ற அந்த வஹியை கொடுத்தான். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த மனிதர் சொல்லுகின்றார் அலைஹி ஸலாத்து வஸலாம், எவனுடைய கையிலே எனது உயிர் இருக்கின்றதோ மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஒருவன் கொலை செய்வான், ஆனால் எதற்காக கொலை செய்தான் என்று அந்த கொலைகாரனுக்கும் தெரியாது. அதே போன்று யார் கொல்லப்பட்டார்களோ கொல்லப்பட்ட அவர்களுக்கும் தெரியாது எதற்காக வந்து கொன்றுவிட்டு செல்லுகின்றார்கள் என்று. இப்படியான ஒரு காலம் வரும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இன்று பல நாடுகளிலும் பிரச்சினை என்னவென்றால், இவை அனைத்திற்கும் தலையாக இருக்கின்ற அமெரிக்காவிலே உள்ள பிரச்சினை என்னவென்றால், ஆயுதம் சர்வ சாதாரணமாக கிடைப்பதன் காரணமாக, குற்றம் புரிந்தவனுக்கு முறையான தண்டனை இல்லாததன் காரணமாக, திடீரென ஒரு மனிதன் ஆயுதங்களோடு வருகின்றான். எந்த சம்பந்தமும் இல்லாத மனிதர்களை பத்து, இருபது, ஐம்பது, நூறு என்று கொன்றுவிட்டு செல்லுகின்றான். இதனைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், கொன்றவனுக்கு ஏன் கொன்றோம் என்று தெரியாது, கொல்லப்பட்டவனுக்கு நாம் ஏன் கொலை செய்யப்பட்டோம் என்று தெரியாது. ஜப்பானிலே பாடசாலைக்கு செல்லுவதற்கு ஆறு, ஏழு, எட்டு, பத்து வயது சிறுமிகள் பாதையோரத்திலே பஸ்ஸுக்காக காத்து நிற்கின்றார்கள். ஒரு மனிதன் வருகின்றான், அந்த சிறு பிள்ளைகள் உட்பட பல பிள்ளைகளை கொன்று, அதாவது கத்தியால் குத்தி எத்தனையோ பாடசாலை சிறு பிள்ளைகளை கொன்று விடுகின்றான். ஜனநாயகத்திலே பொதுவாக காணப்படுகின்ற ஒரு ஒரு பிரச்சினை படைத்தவனுடைய சட்டம் இல்லாததன் குறைபாடு. இரண்டாவது உதாரணம், டென்மார்க்கிலே வளர்ச்சியடைந்த நாடுகளில் ஒன்றாக டென்மார்க் காணப்படுகின்றது. மனிதனுக்கு அழிவை தரக்கூடிய ஜனநாயகத்திலே சர்வ சாதாரணமாக புழக்கத்திலே விடப்பட்டிருக்கின்ற புகைத்தல், இதன் மூலம் ஒவ்வொரு அரசாங்கத்திற்கும் மிக அதிகமான வருமானம் வருகின்றது. ஆனால் இது மனிதர்களுக்கு மிகப்பெரிய தீங்கை தருகின்றது. இந்த நாட்டில்தான் ஒரு வருடத்திலே பதிமூவாயிரம் பேர் இவ்வாறு இவ்வாறு புகைப்பதன் மூலம் மரணிக்கின்றார்கள் என்ற கணக்கெடுப்பும் இருக்கின்றது. புகைத்தலை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். புகைத்தல் உருவாக்கப்படுவது, அதாவது சிகரெட் தயாரிக்கப்படுவதை இவர்கள் ஒருபோதும் நிறுத்துவதில்லை. அதனை நிறுத்துவதற்காக அதன் விலையை அதிகரிக்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு அதிகரிக்க அதிகரிப்பின் பின்னரும் கூட புகைப்பவர்கள் அதிகமாகிக் கொண்டு செல்லுகின்றார்களே ஒழிய ஒருபோதும் குறைந்ததில்லை. உண்மை நேர்மை காணப்படும் என்றால் உண்மையிலேயே மனிதனுக்கு தீங்கு கொடுக்கக்கூடிய இந்த சிகரெட்டின் பாதிப்பை நிறுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருந்தால் ஏன் சிகரெட் தயாரிப்பதை நிறுத்த முடியாது? எனவே மக்களுக்கு நலவு செய்வது போன்ற ஒரு தோரணையிலே இங்கு மனிதனுக்கு நலவு கொடுக்கும் வகையிலே மக்கள் நிர்வகிக்கப்படவில்லை என்பதற்கான உதாரணம்.
சிகரெட்டை பாவிப்பதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அதன் விலையை மிக அதிகமாக உயர்த்துகின்றார்கள். எத்தனையோ முறை ஒவ்வொரு முறையும் பட்ஜெட் என்று சொல்வார்கள். பொருட்கள் மீதான விலை நிர்ணயிக்கின்ற போது சிகரெட்டின் மீதான விலை ஒவ்வொரு முறையும் அதிகரிக்கப்படுகின்றது. புகைத்தவர்கள் குறைந்து விட்டார்களா? அதன் மூலம் நோயடைகின்றவர்கள் குறைந்து விட்டார்களா? நிச்சயமாக கிடையாது. எனவே மனிதர்களை நிர்வகிக்கின்ற இந்த நிர்வாக முறைமைகளில் மனிதர்களுக்கு நலவுகள் கிடைக்கின்றனவா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதற்கு இந்த புகைத்தல் இந்த எல்லா நாடுகளிலும் அனுமதிக்கப்பட்டு சர்வ சாதாரணமாக இருப்பதே மனிதனுக்கு பொருத்தமான ஒரு ஆட்சி முறைமை நடக்கவில்லை என்பதற்கு இரண்டாவது உதாரணம். மூன்றாவது உதாரணம், இது மிக முக்கியமானது. படைத்த அல்லாஹுடைய அல் குர்ஆனிய சட்டங்கள் தான் இதற்கு இறுதி தீர்வு என்பதை சொல்லக்கூடியது. நீதம் என்ற ஒன்று வெறும் வார்த்தைகளாக பேசப்படுகின்றன. அதன் உண்மையான உயிரோட்டத்தோடு எந்த இடத்தில் சென்றாலும், எந்த மனிதனாக இருந்தாலும், ஏன் மிருகங்களுக்கு கூட தீங்கில்லாத முறையிலே நிர்வாகம் நடாத்தப்படுகின்றதா என்றால் வெறும் எழுத்தளவிலே, வெறும் பேச்சளவிலே எல்லோருக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று ஜனநாயகம் சொல்லுகின்றது. ஆனால் ஒருபோதும் இந்த உரிமை வழங்கப்பட்டதாக இல்லை. லஞ்சம் என்பது தலைவிரித்தாடுகின்றது. வசதி படைத்தவர்களுக்கு தனியான சட்டமும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு தனியான சட்டமும், சாதாரண ஒரு மனிதன், ஒரு அப்பாவி மனிதனுக்கு வேறு ஒரு சட்டமும் இருப்பதை நாம் காணுகின்றோம். இந்த இடத்தில் அல் குர்ஆனை விமர்சிக்கின்றவர்கள், அல் குர்ஆன் பிழையான நிலை நிலைப்பாட்டிற்கு வழிகாட்டுகின்றது என்று சொல்லுகின்றவர்களுக்கு இந்த ஒரே ஒரு உதாரணம் போதுமானது. நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனம். இது அல் குர்ஆன் பூமியிலே ஒரு பகுதியை ஆட்சி செய்யுமாக இருந்தால், தம்மை முஸ்லிம்கள் என்று சொல்லுகின்றவர்கள் படைத்தவனுடைய வழிகாட்டலாகிய அல் குர்ஆனை கொண்டு ஆட்சி செய்தால், அல்லாஹ் சொல்லுவது போன்று அந்த இடம் உலகிலேயே ஒரு சுவன பூமியாக மாறிவிடும். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் நீதத்தை கைப்பற்றி அதிலே மிக உறுதியாக இருங்கள். அல்லாஹுக்காக நீங்கள் உண்மையான சாட்சியம் சொல்லுங்கள். அது உங்களுக்கு எதிராக அமைந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோருக்கு எதிராக அமைந்தாலும் சரி, உங்களுடைய நெருக்கமான உறவினருக்கு எதிராக அமைந்தாலும் சரி, நீங்கள் சாட்சி சொல்லும் போது யாருக்கு எதிராக இருக்கின்றதோ அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீதத்தை கடைபிடியுங்கள். உண்மை நீதத்தை நீங்கள் அதற்கு சாட்சியாளராக இருங்கள். ஃபலா தத்தபிஉல் ஹவா அன் தஅதிலு. நீதத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுடைய மனோ இச்சைகள் அதற்கு எதிராக சொல்லுகின்றவற்றை நீங்கள் ஒருபோதும் கடைபிடிக்காதீர்கள். நீதத்திற்கு எதிரான உங்களுடைய மனோ இச்சைக்கு இடம் கொடுக்காதீர்கள். உண்மைக்கு புறம்பாக நீங்கள் உங்களுடைய சாட்சியங்களை மாற்றிச் சொல்லாதீர்கள். உண்மையான சாட்சியங்களை புறக்கணிக்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். தன்னுடைய தந்தையாக இருந்தாலும், ஏன் தனக்கே அதிலே நஷ்டம் வருகின்றதாக இருந்தாலும், தன்னுடைய உறவினர்களாக இருந்தாலும், ஒரு பணக்காரனாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மையான சாட்சியத்தை சொல்லுங்கள் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. எந்த அளவு நீதத்திற்கும் உண்மைக்கும் அல்லாஹுடைய சட்டத்திட்டங்கள் இடம் கொடுக்கின்றன என்று பாருங்கள். இதற்கு விளக்கம் சொன்ன நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய மகள் திருடினாலும் அவளது கையை வெட்டுவதுதான் என்னுடைய சட்டம் என்று தெளிவாக சொன்னார்கள். இந்த அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களுக்கு முன்னால் மனிதர்கள் உருவாக்கிய எந்த ஒரு சட்டத்திட்டமும் தாக்குப்பிடிக்க முடியாது. என்ன குறைபாடு என்றால், இந்த குர்ஆனை நம்புவதாக சொல்லுகின்ற நூற்றி எண்பது கோடி மக்கள் ஏறக்குறைய இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். இவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் ஐம்பது அறுபது நாடுகள் இருக்கின்றது. உலக மக்களுக்கு படைத்தவனுடைய அல் குர்ஆனிலே மிகச்சிறந்த அரசியல் இருக்கின்றது என்று சொல்லுவதற்கு கேவலம் ஒரு நாட்டிலாவது முழுமையான படைத்தவனுடைய அல் குர்ஆனிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா? இதோ பாருங்கள், நீங்கள் எந்த குர்ஆனை குறை சொல்லுகின்றீர்களோ அந்த குர்ஆனுடைய அரசியல் சட்டங்களிலே வாழுகின்ற மக்கள் எவ்வளவு ஒரு நிம்மதியாக நீதிகளை அனுபவித்து வீண் அச்சங்களை தவிர்த்து மகிழ்ச்சியாக வாழுகின்றார்கள், இதோ பாருங்கள் என்று காட்டுவதற்கு எங்கே முன்மாதிரி இருக்கின்றது? அது கிடையாது. இதுதான் பிரச்சனை. எனவே அல் குர்ஆனை விமர்சிக்கின்றவர்கள் முறையாக அதனை படிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் குர்ஆனை வாழ்க்கை முறையாக ஏற்று அதற்கு வழங்கப்பட்ட விளக்கமாகிய சுன்னாவை அதன் விளக்க உரையாக ஏற்று அதனை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு கூட்டத்தை இவர்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிலுள்ள மார்க்க அறிஞர்களிடம் குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, மனித வாழ்க்கைக்கு உலக வாழ்க்கைக்கு எப்படி வழிகாட்டுகின்றது என்பதை கேட்டு தெரிய வேண்டிய நிலை இருக்கின்றதே ஒழிய நடைமுறையிலே பார்த்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு குர்ஆனிய சமூகம், சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை காணக்கூடியதாக இல்லை. எனவே கலிமாவை சொல்லிவிட்டு குர்ஆனுடைய வழிகாட்டலுக்கு நேர் முரணாக வாழுகின்ற இந்த நூற்றி எண்பது கோடி மக்களை பார்க்கின்ற ஏனையவர்கள் இதுதான் குர்ஆன் காட்டுகின்ற சமூகம் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் இங்குள்ள பிரச்சினை. ஆகவே எம்மீது கடமை எமது சக்திக்கு உட்பட்ட வரையிலே படைத்தவனுடைய வழிகாட்டல் இப்படித்தான் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்வதோடு முடியுமான வரையில் எந்தெந்த துறைகளிலே என்னென்ன இடங்களிலே குர்ஆனுடைய நடைமுறை இதுதான் என்பதை நிரூபிக்க முடியுமோ அவ்வாறு நிரூபிக்கின்ற போது அல் குர்ஆனை விமர்சிப்பதென்பது ஒரு குருட்டுத்தனமானது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வார்கள். இந்த உலகிலே மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கொள்கைகளிலே இருக்கின்ற குறைபாடுகளை இன்று ஒவ்வொருவரும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர்கள் கூட இந்த தீய சூழ்நிலையினால் பாதிக்கப்படுவதை நாம் காணுகின்றோம். ஜனநாயகத்தை அறிமுகப்படுத்திய நாடுகளாகிய இந்த ஐரோப்பிய நாடுகளில் கூட ஜனநாயகத்திற்கு முரணாக தங்களுடைய பதவிகளை பாதுகாக்க வேண்டிய நிலைமை இன்றைய காலத்திலே உருவாக்கி உருவாகியிருக்கின்றது. எனவே படைத்தவனுடைய வழிகாட்டல் தான் இந்த உலகிற்கு பொருத்தமானது. அது அல் குர்ஆன் என்ற வடிவிலும் அதற்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட விளக்க உரை சுன்னா என்ற வடிவிலும் இருக்கின்றது. இதனை எங்களுடைய மட்டத்திலே நாம் பின்பற்ற வேண்டும். இதனை ஏனையவர்களுக்கு இதன் உண்மை தன்மையை எங்களுடைய நடத்தையாலும் சொல்லாலும் நாம் தெளிவுபடுத்த வேண்டும். தூய்மையோடு அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றி நடக்கின்றவர்கள் தான் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அத்தகைய முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.